முதலமைச்சர் அவர்கள் விழா நிகழ்விடத்தில் அமைக்கப்பட்ட students. As part of the expansion of the Honorable Chief Minister of Tamil Nadu's breakfast scheme in government-aided school in urban areas, the Honorable Chief Minister is personally serving food to the school children and joining them for breakfast. The Honorable Chief Minister of Punjab, who has graced this occasion as a special guest, is also sharing the meal with the students. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாணவ மாணவிகளோடு இணைந்து காலை உணவை அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதியின் அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி வரும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையில் மிக சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று போற்றுகிறது பழந்தமிழ் இலக்கியம். அதனால்தான் பள்ளிகளில் குழந்தைகளுக்கு உணவு வழங்குவது என்பதை முக்கியமான திட்டமாக ஓர் நூற்றாண்டிற்கு முன்பே செயல்படுத்தியது திராவிட இயக்கமான நீதி கட்சியின் நிர்வாகத்திலிருந்த சென்னை மாநகராட்சி மன்றம். அதன் தலைவராக இருந்த நீதி கட்சியின் நாயகர் பி.டி. தியாகராயர் 16/9/1920 ஆண்டு அன்று மாணவர்களுக்கு உணவு வழங்கும் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் அது சென்னையின் மற்ற பகுதிகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. பெருந்தலைவர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவர்களின் பசி தீர்க்கும் வகையில் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. எம்ஜிஆர் ஆட்சியில் அது சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் முட்டையுடன் கூடிய நிறைவான சத்துணவு திட்டமாக உருவாக்கப்பட்டது. பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்லும் சூழலில் அவர்கள் பள்ளி செல்லும் தங்கள் குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்க முடியாத நிலையையும் பல இடங்களில் காண முடிந்தது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக 7/5/2022 அன்று காலை உணவு திட்டம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. 15/9/2022 அன்று அண்ணாவின் பிறந்த நாளில் மதுரையில் ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தற்போது நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கத்தை தொடங்கி வைக்கும் விதமாக நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் பள்ளி குழந்தைகளோடு இணைந்து உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள். The Honorable Chief Minister of Tamil Nadu and the Honorable Chief Minister of Punjab are now dining with the students as a part of the expansion of the Honorable Chief Minister of Tamil Nadu's breakfast.
நகராட்சி பகுதிகளில்
வணக்கம் ஓவியா. தமிழக அரசு அனைத்து துறைகளையும் விட பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்விக்கு மிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. இதனால் கல்வித்துறையில் தமிழகம் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக வளர்ச்சி பெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் மதிய உணவு திட்டம் அமலில் உள்ளது.
தற்போது முதல்
காமராஜர் அரசு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
987 பள்ளிகளில் வளர்ச்சி பணிக்கான 60 விழுக்காடான பள்ளிகளில் காலை உணவுடன் தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறார்கள்.
எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். கருணாநிதியும் சத்துணவோடு மாணவர்களுக்கு முட்டையும் அளித்தார். ஜெயலலிதாவும் சத்துணவு திட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வந்தார்.
முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழகத்தில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களின் வளர்ச்சி செய்தி தகவல்கள் தொழிலாளர்கள் அண்டை மதிய மாலையில்
இந்த நிலையில் காலையில் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் பசியோடு படிக்கக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 2022ஆம் ஆண்டு காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு இந்த திட்டம் 4 முறை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக லட்சக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள்.
தற்போது தமிழகத்தினுடைய மாணவர்கள்
இந்த நிலையில் நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
மாணவர்களுக்கு துணை முதலமைச்சர் அவர்களும் மாணவர்களோடு தற்போது விழா அரங்கத்தை நோக்கி வருகை
அதன்படி 2430 நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் இத்திட்டத்தின் மூலம் 3,05,000 மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாப் மாநில முதல்வர் பகவந்த் மான் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை அருந்தி வருகிறார்.
நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
குறிப்பாக இந்த திட்டம் மாணவர்களின் ஆரோக்கியத்திற்கும் கல்வி மிகவும் முக்கியமானது என மாநில திட்டக்குழு ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது.
இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் விழா மேடைக்கு வருகை மகிழ்வுடன் வரவேற்கின்றோம்.
காலை உணவு சாப்பிடுவதால் மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கு வருகிறார்கள் என்றும் பாடங்களை கவனமாக படிக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசின் இந்த திட்டம் ஏழை மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்களும் பின்பற்றி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் ஜீவன், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர். ஓவியா.